Welcome to all. கொஞ்சம் தொண்டை கட்டிச்சு. ஒரு வாரமாக பணியில் இருபத்தஞ்சு ஆண்டுகள்ங்கிறது ஒரு சகாப்தம். இந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஒரு நிறுவனத்தில் ஒருத்தர் வேலை செய்கிறாங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்களும் அந்த நிறுவனமும் ஏதோ ஒரு வகையில் ஒரு வேவ் லென்த்தில் கோயின்சைட் ஆயிருக்கு. ஆண்டுகளாக நம்முடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கும் மேச்சேரி கோட்டைமேட்டை சேர்ந்த திருமதி சின்னம்பாள் காளித்தங்கம் அவர்களை குடும்பத்துடன் மேடைக்கு வரும்போது அழைக்கிறேன்.
பள்ளி துவங்கியதிலிருந்தே அவருடைய கணவர் மற்றும் அவர்களுடைய குடும்பம் தொடர்ந்து எங்களது பள்ளியில் பணிபுரிந்து வருகின்றனர். காளித்தங்கம் சின்னம்மாள்.
இல்லைங்க, காளித்தங்கம் அவர்கள் மீனம்பார்க்கின் முதலாவது அப்பாயிண்டி. அவரு அவர் கூட இவங்க இப்போ இவங்க மருமக, அவங்க பேரனும் மீனம்பார்க்கில் படிச்சிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே மீனம்பார்க்கு ஒரு பெருமை சேர்க்கும் விஷயம். ஒரு சின்ன கிஃப்ட்டு.
இருபத்தைந்து வருட சேவையை பாராட்டி. அதற்கடுத்தது பச்சையப்பன் குடும்பம்.
அடுத்ததாக ப பச்சையப்பன் அவர்கள் குடும்பம். யார் காலையிலே இவ்வளோ கூட சொல்லிடுறேன் நான். இருபத்தஞ்சு ஆண்டுகளாக
Pachaiyappan and family come to stage please. Manimaran,
Manimaran Meenampark alumni,
Meenampark employee,
Meenampark now employee Meenam
Meenam engineering employee.
and Keerthi also Meenampark.
இருபத்தைந்து வருட பயணம் meenampark குடும்பத்தில். T T S C T T S C T T S C Pooja to be ready.
T T S C தமிழ்நாட்டில் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னால் தான் ஆரம்பித்தாங்க. தமிழ் திறனறி தேர்வு பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்காக யதார்த்தமாக ஸ்டார்ட் பண்ணோம். தமிழ் டீச்சர்ஸ் பாப்பாத்தி தலைமையில் தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் ஒம்பது லட்சம் குழந்தைகள் பதினொன்றாவது தமிழ் படிக்கிறாங்க. அந்த ஒம்பது லட்சம் குழந்தைகளில் எழுநூற்றம்பது பேர்த்துக்கு வருஷம் பதினெட்டாயிரம் ரூபா, மொத்தம் ரெண்டு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபா தமிழ்நாடு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது.
Papathi madam ஸ்டேஜுக்கு.
அந்த ஸ்காலர்ஷிப்பில் முதல் ஆண்டில் ஆறு பேர், முதல் ஆண்டு ஆறு பேர், ஆறு பேர் பேர்.
Pooja Sri M G, Vaishalya, Kavi Priyadarshini, Sajana, S P Madhumitha, E S Kaushika.
இவர்களுடன் பார்த்தீங்கன்னா ஜீவஜித் ஒரு மார்க்கு அவரோடது வந்து கட் ஆஃப் குறைவாக இருந்தாலும் meenampark பள்ளி சார்பாக அவருக்கும் கட்டண சலுகை வழங்கப்பட்டது.
ப்ளீஸ் வாங்க.
ஜீவஜித் கே.
நேம் நேம்
கவிப்பிரியதர்ஷினி குடும்பத்தினர். கவிப்பிரியதர்ஷினி க கல்லூரியில் இருப்பதால் அவங்க அவர்களது சார்பாக பூஜா ஸ்ரீ அவர்களது சார்பாக அவர்களது தாயார், கவிப்பிரியதர்ஷினி சார்பாக அவரது தந்தை மற்றும் சகோதரர்.
பதினெட்டாயிரம் வாங்கியாச்சா? பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு வந்துருச்சா? நன்றி நன்றி நன்றி.
சாஜனா,
ம்
வெயிட் பண்ணுங்க மேடம், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அவங்களது அடுத்தது உங்களோடது. இல்லை இல்லை, அது ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, உங்களோடது இங்கே இருக்குது. அடுத்ததாக சாஜனா எஸ். அடுத்தது
அதை மாற்றிக்காங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? மதுமிதா அவங்க தாத்தா வந்து என்னோட ஃப்ரெண்டு, எங்கே பார்த்தாலும் கேட்டுகிட்டே இருப்பார். செல்வம் எங்கள் பேத்தி ஏதாவது பண்ணுவாளா, எங்கள் பேத்தி ஏதாவது பண்ணுவாளான்னு கேட்டே இருப்பார். நன்றி. அடுத்து
ஜீவஜித்
ஜீவஜித்
அமரத்தானூர். ஜீவஜித்துக்கு meenampark பள்ளியின் சார்பாக கட்டணம் வழங்கப்பட்டது.
வாங்க. ஜீவஜித் வந்து டிடிஎஸ்சியில் ஒரு மார்க் போயிடுச்சு. அவரும் வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக எங்களால் பதினெட்டாயிரம் கொடுக்க முடியல.
கௌசிகா
பத்தாயிரம் ரூபா meenampark பொன்வேலி சேரிட்டி சார்பாக வழங்கியிருக்கிறோம்.
இஎஸ் கௌசிகா மேச்சேரியிலிருந்து.
Sir Vaishali also our Meenampark alumni.
ம்
Vaishali மேலே வரல, வாங்கண்ணா. கம். நன்றி நன்றி நன்றி.
நன்றி சார், நன்றி. ப்ளீஸ்
அடுத்தது பிபி கௌஷிகா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் பேட்ச்.
அண்ணா வாங்கண்ணா, அவர் வாங்கண்ணா, வாங்கண்ணா, வாங்க வாங்க.
அடுத்ததாக வைசல்யா.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெற்றோர்களுக்கு எப்படி மகனால் பெருமையோ அதுபோல் ஒரு ஆசிரியருக்கு அந்த மாணவர்களாட தான் பெருமைங்கிறதுக்கு எங்கள் டிடிசி மாணவர்கள் ஒரு சாதனை. பிபி கௌசிகா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேட்சு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது மார்க்கு, தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது இடம், Salem மாவட்டத்தில் முதலிடம் பெற்றவர்.
வைசல்யா.
வாங்க சார், வாங்கண்ணா, வாங்கண்ணா, கம் கம். ஆ நன்றி நன்றி.
சிவசங்கரி எல்எஸ்.
ம் மூணு பேர், தாரணி, வாஞ்சிநாதன், சிவசங்கரி.
சிவசங்கரி
ஆலாபுரம் meenampark. Vanchinathan டாக்டராக இருக்கார். டாக்டர் முடிக்கல.
மருத்துவ மாணவர்.
தாரணி already doctor.
Dharani முதுகலை பல் பல் மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கிறார்.
நன்றி சார்.
நிவிதா ஸ்ரீ எஸ்.
இனிமேல் அலோவ் பண்ண மாட்டேன். ஆ ஆ வாங்கப்பா, வாங்க, முன்னால் வாங்க, வாங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.
G M Mahasri.
Mahasri Mahasri ஒரு மார்க்கில் போச்சு. அந்த வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுக்கும் நாங்கள் பத்தாயிரம் ரூபா meenampark சார்பா இருந்தாலும் அவரே அதை எடுத்துக்குவார். சார் நன்றி, ரொம்ப நல்லா. ஆ நன்றி.
Dharanidhar, Yazhini, Sakthi Tejasri, Diyasri.
வாங்க வாங்க.
அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு
இருபத்தி நான்கு இப்போ ப்ளஸ் ஒன்ல இருக்காங்க. ஒன்பது பேர் அப்படியே வாங்க please.
Dharanidharan Dharanidhar K K, Yazhini A S, Sakthi Tejasri, Divyasri, Janani Sri, Sadhana, Iniya, Prasanna, Prithika,
வாங்க, நில்லுங்க முன்னால். ஒன்பது பேர்.
Sarath.
ஆ ஆ வாங்க, இங்கே நில்லுங்க.
எல்லாருமே அனைவரும் மேடைக்கு வரவும்.
வர சொல்லுங்க. ஒன்பது வர சொல்லுங்க.
அனைவரும் மேடைக்கு வரவும்.
வாங்க வாங்க.
இந்த நேரத்தில் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன்.
ஆ
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ரிசல்ட்டு வரிசையாக சொல்லிகிட்டே இருந்தோம்.
முன்னால் வாங்க.
சார் வந்து இந்த வருஷம் ரிசல்ட்டு கொஞ்சம் அதிகமாக வரணும்னு சொன்னார். சார் நம்ம பள்ளியில் ஒன்பது மாணவர்கள் செலக்ட் ஆகிருக்கிறாங்கன்னு சொன்னேன். நிஜமாவாம்மா நம்ம ஸ்கூலான்னு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார். ஸோ அதோட சேர்த்தி பத்து சரத்தோட சேர்த்து.
அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வந்து ஆறு மாணவர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூணு மாணவர்கள். தாளாளர் அவர்கள் வந்து இந்த வருஷம் வந்து அட்லீஸ்ட் அந்த மூணு யாச்சும் எடுங்க அப்படின்னு சொன்னார்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி
அது மூணு மூணு ஒன்பதாகவே நாங்கள் பெற்றிருக்கிறோம். இதில் சரத் கே இவர்களும் ஒரு மதிப்பெண் அளவில் அவருக்கு வந்து வாய்ப்பு பறிபோனது. அவருக்கு meenampark குழுமத்தின் சார்பாக வழங்கப்பட்டது.
இன்னும் முன்னால் வரலாமா? உட்காந்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் முன்னால் வந்துருங்க. கொஞ்சம் முன்னால் போயிருங்கம்மா. இன்னும் கொஞ்சம் முன்னால் போயிருங்க. கொஞ்சம் முன்னால் போயிருங்க.
ம் கொடுத்து எல்லாத்துக்குமே கையில் கொடுத்துருங்க.
கொஞ்சம் முன்னால் போயிருங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் முன்னால் போயிருங்க. கொஞ்சம் முன்னால் போயிருங்க. அப்படியே கொஞ்சம் முன்னால்.
அம்மா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருங்க.
நல்லா அவங்கவுங்க பேரண்ட்ஸ் கையில் கொடுங்க ஏதாச்சும். அப்படியே ஃபோட்டோ எடுக்க கொடுக்கும்போது ஃபோட்டோ எடுக்கணும் சார். முன்னால் தெரிகிற மாதிரி இல்லைங்க. சந்தில் தெரிகிற மாதிரி இல்லைங்க.
இருங்கடா,
தெரிகிற மாதிரி இல்லைங்க. ஆ வாங்க நில்லுங்க. ஆ தெரிகிற மாதிரி.
நான் முடிச்சுட்டு மூணு சாங் போட்டதும் Next A A Prasanna, please be ready. A A Prasanna Ayyappan.
கொடுத்தாச்சா?
இந்த வருடம் Dharanidhar K K, Yazhini A S, Sakthi Teja Sri V, Divya Sri A, Janani Sri V A, Sadhana S, Iniya P K, Prasanna J S, Prithika K R, Sarath K. ஒரு நிமிஷம் திரும்ப ஒன்று இல்லைங்க.
நன்றி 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 சார்.